எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள், அதாவது EVன்னு சொல்லப்படுற மின்சார கார்களை பற்றி இந்தியாவில் ரொம்ப பேருக்கு ஒரு பெரிய டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. EV காரில் கரண்ட் ஷாக் அடிக்குமா, மழை ஓட்டுனா செத்துடுவோமா அப்படின்ற பயம் பலருக்கு இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் அது உண்மை இல்லை. சகஜ நிலையில் EV கார்கள் கரண்ட் ஷாக் அடிக்காது. பெட்ரோல் டீசல் காரை விட இந்த விஷயத்தில் EV car மிகவும் சேஃபானது தான். EVயோட பேட்டரி பேக்கை தண்ணி, தூசி, ஷாக் எதுவும் புக முடியாத மாதிரி IP67, IP68 ரேட்டிங்கில் சீல் பண்ணி இருப்பாங்க. அதாவது காரை முழுக்க தண்ணியில் முக்கினாலும் உள்ளே தண்ணி போகாது. பாடி ஃபுல்லாக எர்த்தாகி காரோட கேசிஸ், பாடி எல்லாம் ஹை வால்டேஜ் சர்க்கியூட்ல இருந்து தனியாக ஐசோலேட் பண்ணி இருக்கும். நீங்கள் காரை டச் பண்ணால் கரண்ட் உங்களை தொடாது. லைவ் வயர் டச் ஆனாலும் ஷாக் வராது. EV காரில் பேட்டரியில் டைரக்ட் கரண்ட் தான் இருக்குது. ஏசி கரண்ட் போல் மசிலை லாக் பண்ணாது. அதனால கூட ஷாக் வந்தாலும் உடனே கை விலகிடும். பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு ரொம்ப கம்மி. கூடுதலாக பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்ங்கிற BMS ராட்சத சேஃப்டி இருக்குது. எந்த லீக்கேஜ் இருந்தாலும் ஷார்ட் சர்க்கியூட் ஆனாலும் 0.1 செகண்டில் பேட்டரியை டிஸ்கனெக்ட் பண்ணிடும். டெஸ்லா, டாடா, MG எல்லாம் இதை மல்டி லேயரில் பண்ணியிருக்காங்க. 2021 சென்னை வெள்ளத்தில் டாடா நெக்ஸான் EV, tiger EV நூற்றுக்கணக்கான கார்கள் தண்ணியில் மிதந்தாலும் சேஃப்டியாக இருந்துச்சு. ஒரு ஷாக் கேஸ் கூட இல்லை. தாய்லாந்தில் 2022 பெரிய வெள்ளம் வந்தப்போ BYD, Tesla கார்கள் தண்ணியில் மிதந்த போதும் பயணிகள் சேஃபாக இருந்தாங்க. அதனால் பெட்ரோல் காரை விட EV மின்சார கார் ஷாக் வர வாய்ப்பு பல மடங்கு கம்மின்னு உறுதியாக நம்பலாம். ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா EVல கரண்ட் ஷாக் அடிக்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறது 90ஸ்ல மொபைல் டவர் பக்கத்தில் நின்னா கேன்சர் வரும்னு சொல்கிற மாதிரி ஒரு பழைய மூட நம்பிக்கை தான். இப்போது மழை வந்தாலும் நிம்மதியாக EV car எடுத்துகிட்டு போகலாம். உண்மையில் மக்கள் உயிரிழக்கிறது ஷாக்கில் இல்லை, டிராஃபிக்கில் தான்.